Hi friends, welcome back to our channel SandysFamily. சென்னையில் 10 ரூபாய்க்கு வெரைட்டி ரைஸ் போடுற கடைக்காக நான் வந்திருக்கேன். அது எங்கே இருக்குது, அந்த கடையில் என்னென்ன ரைஸ் போடுறாங்க, அந்த லொக்கேஷன் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு பட்ஜெட்டில் ஃபுட் வீடியோ போடலாம் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அது ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ எடுத்து நம்மளும் சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த ஃபுட்டு 10 ரூபாய்க்கு அவங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுது, நம்மளுக்கு ஜனங்களுக்கு அந்த 10 ரூபாய் வந்து ஒத்தா அந்த சாப்பாடுன்றதெல்லாம், என்னென்ன ஃபுட் வெரைட்டிஸ் இருக்கு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நம்ம உள்ள போய் பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க கடை எங்க இருக்கு, உங்க கடையோட டைமிங்கு, இந்த லொகேஷன் எப்படி ஈஸியாக வந்து ரீச் பண்ணலாம், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் முதல்ல வந்து என் பேர் கோபி. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா கள்ளிக்குப்பம் போர்டு, இந்த போர்டு இருக்கும் வந்து இதுதான் லேண்ட்மார்க் எங்களுக்கு. இது மாவட்டம் அம்பத்தூர். இது அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் இது. அதனால இந்த போர்டு தான் இங்கே எங்களுக்கு லேண்ட்மார்க்கு. நாங்கள் இங்கே தள்ளுவண்டிலாம் வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நான் ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கார் டிரைவர். நான் ஏற்கனவே நான் ஐடியில் நிறைய இடத்துல ஓட்டியிருக்கேன். அப்போ சாப்பாட்டுக்கு நிறைய இடத்துல நான் கஷ்டப்பட்டிருக்கேன். சரி, அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, சரி நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சாப்பாடு 100 ரூபா, 120 ரூபா, 60 ரூபா, 80 ரூபான்னு போடுவாங்க. அது நான் நிறைய வாட்டி காசு இல்லாமல் கூட நான் திரும்பி வந்திருக்கிறேன். சரி நம்ம டிரைவர்லாம் சரி எனக்கு ரொம்ப அது ஃபீலாக தான் இருந்தது. சரி அதனால ஒரு ஐடியா பண்ணி சரி 10 ரூபா சாப்பாடு கொடுப்போம் எல்லாருக்கும். சரி ஒரு கப்பு நம்ம ஒரு 10 ரூபா நல்லா தாராளமாக கொடுப்போம், அந்த 10 ரூபாவே திருப்தியா இருக்கும் அப்படின்றதுக்கு தான் அந்த கான்செப்ட் ஆரம்பிச்சோம். இது வந்து நாங்கள் லாபத்துக்கோசம் செய்யறது கிடையாது, நாங்கள் வெளியாள் வச்சு வேலை செய்யறது கிடையாது. நானும் என் பசங்க, என்னோட மனைவி, அப்புறம் வந்து எங்க அம்மா, என் தங்கச்சி, இதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு கூட்டாக செய்கிறோம். அதனால தான் எங்களால் கொடுக்க முடியுது. நாங்கள் வெளியாளை வச்சு இது வந்து எங்க வச்சுதான் ஆளை வச்சு வேலை செய்ய முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு லாபம்லாம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து சரி எங்களுக்கு வந்து ஒரு 2 ஹவர் அந்த கொடுத்துட்டு போகலாம் அப்படின்றது ஒரு கான்செப்ட் தான். அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட வேலையை பார்க்க போயிடுவேன். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருப்பாங்க. இது எல்லாருக்கும் கொடுக்கணும், இல்லாதவங்க வந்து சாப்பிடணும், இருக்கிறவங்க வந்து சாப்பிடணும், அவ்வளோதான் என்னோட கான்செப்ட்.
என்ன டைமிங் நம்ம கடை?
எங்களுக்கு வந்து 12:30 இருந்து ஒரு 2 மணி வரைக்கும் சார்.
12:30லேருந்து 2.
2 மணி வரைக்கும் சார். அது ஆக்சுவலாக வந்து 2 மணிக்கும் கிராஸ் போனோம். ஆனால் சாதங்கள் இருக்காது, ஒரு 2 சாதம் அப்படி தான் இருக்கும்.
எல்லாம் காலியா?
மிச்சம் எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும் சார்.
ஈவினிங்ல நைட்ல எதனா போடுறீங்க?
அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் மதியானம் மட்டும் லஞ்ச் மட்டும் கொடுத்துட்டு வரோம் சார் எல்லாருக்குமே.
என்னென்ன ரைஸ்லாம் இருக்கு நம்ம கிட்ட?
சார் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் இருக்கு, புளியோதரை இருக்கு, தக்காளி இருக்கு, அப்புறம் வந்து கடாய் சாப்பாடு இருக்கு,
26 வெரைட்டி.
ரசம் இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்கு, லெமன் இருக்கு, அப்புறம் வந்து பீட்ரூட் இருக்கு, பார்த்தீங்கன்னா கேரட் இருக்கு, அப்புறம் வந்து பிரிஞ்சு இருக்கு, உள்ள இருக்கு, இது உள்ள இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் போட்டி இருக்கு, அப்புறம் வந்து ஃபிஷ் இருக்கு, அப்புறம் வந்து சிக்கன் இருக்கு, சிக்கன் கிரேவி, இதெல்லாம் வந்து ஒரு இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் சில டைம்ஸ்ல வந்து கடம்பா போடுவோம். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ரைட் மாதிரி பண்ணுவோம் சார்.
10 ரூபா ரைஸ்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ஒரு 6 மந்த்தாக ஆச்சு 10 ரூபா தான் போட்டுட்டு இருக்கோம். இது நான் வந்து இன்னும் நிறைய வருஷம் கொண்டு போகணும்னு தான் ஆசை. இது மாதிரி ரேட்டு ஏற்றணுன்றதெல்லாம் எனக்கு எண்ணம் கிடையாது. அதனால வந்து இந்த 10 ரூபா கான்செப்டே தான் கொண்டு போயிட்டு இருக்கேன் எல்லாமே நான். ஏன்னா எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்றதா. சரி, நம்ம ஒரு ஒரு எல்லாரும் வந்து சாப்பிட்றவங்களுக்கே இங்கே 10 ரூபா கப்பு. அது அந்த 10 ரூபா 20 ரூபாய்க்கு சாப்பிட்டு இங்கே சாப்பிட்றவங்களே கேட்டு பாருங்க. அவங்க ஒரு 20 அவங்க என்ன சாப்பிட்றாங்க வச்சு எவ்வளோக்கு சாப்பிட்டா முடிச்சுன்னா முடிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம கிட்ட வந்தால் ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு முடிச்சா முடிச்சுட்டு போயிடுவாங்க சார். இந்த 10 ரூபாய்க்கு அதுவும் வந்து வாழை வச்சு தான் கொடுப்பேன். இந்த சாதாரண எல்லாம் வச்சு கொடுக்க மாட்டேன். எனக்கு காசு முக்கியம் கிடையாது. வர்ற கஸ்டமர் வந்து நல்லபடியாக சாப்பிட்டு திருப்தியாக போகணும். அதே மாதிரி சார் நம்ம கடையில் வந்து இந்த அஜினமோட்டா அதெல்லாம் கிடையாது சார். நாங்கள் சாப்பிட்றதா, நாங்களும் இதை தான் சாப்பிட்றோம். கஸ்டமரும் அதான் சாப்பிட்றோம். ஏன்னா கஸ்டமர் தான் எங்களுக்கு எல்லாமே தெய்வம் மாரி. அதனால அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன்னா ஒரு நாள் சாப்பிட்டு ஏதோ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாலும் மறுநாள் வர மாட்டாங்க. 10 ரூபாய் தானே கொடுக்குறாங்க, ஏதோ நல்லா இருக்காது அப்படின்றதெல்லாம் கிடையாது. அந்த 10 ரூபாய்க்கு நல்லா கொடுக்கணுன்ற எண்ணம் தான் எனக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
சரி, இப்போ நீங்க அந்த 10 ரூபாய்க்கு என்ன போடுறீங்கன்றதை நாம பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம் சார்.
வந்து புளி சாதம், அது தயிர் சாதம், இது தக்காளி சாதம், இது வந்து சாம்பார் சாதம், இது பிரிஞ்சி, இது கடாய் சாதம்னா நெத்திலி சாதம். ஒரு நாள் சென்னா சாதம் மாற்றுவோம், ஒரு நாள் வந்து கருவாடு சாதம் மாற்றுவோம், அந்த மாதிரி. இது ரசம் சாதம், இது கீரை சாதம், அப்புறம் இது வந்து பீட்ரூட் சாதம், இது கேரட் சாதம், இது லெமன் சாதம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதான் அந்த 10 ருபீஸ் சாப்பாடு. அதாவது நான் வந்து மொத்தம் அவங்க 6-7 வெரைட்டி வச்சுருக்காங்க. நான் எல்லாமேலாம் வாங்கலை. நான் வாங்கினது மொத்தம் 3 வெரைட்டி வாங்கியிருக்கேன். கீரை சாப்பாடு, கேரட் சாப்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா புளியோதரை, இன்னும் பார்த்தீங்கன்னா ரசம் சாப்பாடு, இன்னும் ஒரு 2-3 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே சாப்பிட முடியாது. இது ஒன்று வந்து 10 ரூபாய் சரிங்களா? இந்த ஒரு ரைஸ் 10 ரூபாய். நான் 3 ரைஸ் சேர்த்து நான் இதில் வாங்கியிருக்கேன் சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். வீட்டில் எப்படி செய்வாங்களோ அதே போல தான் இருக்குது. கீரை சாதம், கேரட் சாதம், புளியோதரை. இப்போ இது மொத்தமாக 3 சேர்த்தீங்கன்னா 30 ரூபா. ஆனால் 10 ரூபாய்க்கு அவங்க நிறைய வச்சு தராங்க. நான் எனக்காக 3மே சேர்த்து நான் மொத்தமாக சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு டேஸ்ட் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி சாப்பிட்றேன். ஆனாலும் இந்த அப்பளம் வச்சிடுறாங்க ஃப்ரீயாக. இந்த அப்பளம் இந்த சாப்பாடு வந்து 10 ரூபாய்க்கு உங்களுக்கு தருவாங்க. ஜனங்க பார்த்தீங்களா, செம்ம ஜனம் இருக்கு பாருங்க. மத்தியான டைம் கரெக்டாக ஒரு 1 மணி இருக்கும். சரியான ஜனம் இருக்குது. 10 ரூபாய்னு ஒன்று ஜனம் எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? நீங்க ஒரு பிளேட், இந்த ஒரு பிளேட்ல ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு சாதமே வந்துருது. நான் 3 சாதம் சேர்த்து கொஞ்சம் சாம்பிளுக்காக வாங்கியிருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா இந்த அப்பளம், இந்த ஊறுகாய், இதுல ஒரு சாப்பாடு 10 ரூபாய்க்கு அவங்க தராங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? 10 ரூபாய்க்கும் இருக்கு, 20 ரூபாய்க்கு இருக்கு, 50 ரூபாய்க்கு இருக்கு. 10 ரூபா சாப்பாடு போதும், அந்த அளவுக்கு இருக்கு. ஓகே, அதுவும் வெரைட்டி ரைஸு தாராளமாக சாப்பிடலாம். கூட வந்து சைடிஷ் வந்து டெய்லி வந்து மீன் போடுறாங்க. டெய்லி வந்து ஃபிஷ்ஷு மாறுது. அந்த ஃபிஷ் வந்து என்னன்றதை நம்ம அவங்க இதில் கேட்போம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஃபிஷ், அது தனி ரேட்டு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ரேட்டு. மீன் என்ன ரேட்டு?
மீன் 40, 50.
மீன் 40ஆ?
ஆமாண்ணா.
ஓகே. என்ன மீன் இது?
காணாங்கத்தை ஷீலா.
அதுக்கான.
இன்னைக்கு வந்து டெய்லி மாறுமா இது, இல்லை எப்படி இது டெய்லி வந்து மாத்துவீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. 10 ரூபாய் சாதத்தை வந்து பக்காவாக 3 சாதம் சாப்பிட்டேன், போதும் 30 ரூபாய்க்கு. சைட் டிஷ் வந்து ஒரு மீன் இருக்கு, வேணும்னா மீன் சாப்பிடுங்க. போட்டி இருக்கு, போட்டி 50 ரூபாயா, போட்டி சாப்பிடலாம். ஆனால் 10 ரூபா தான் நம்மளுடைய கான்செப்ட். 10 ரூபாய்க்கு வந்து ஒரு 20 ரூபா இருந்தால் கூட சூப்பராக சாப்பிட்டு போகலாம். இல்லை 10 ரூபா தான் என்கிட்ட இருக்குன்னா 10 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு தட்டு ஃபுல்லாக சாப்பாடு அப்பளம் வச்சு கொடுக்குறாங்க, பக்காவாக சாப்பிட்டு போகலாம். 8 வகையான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க ரைஸ். இப்போதாதான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரைஸ் கூட நம்ம வந்து சாப்பிட்டு போகலாம். முக்கியமா இந்த சைட்ல இருக்கிற பேச்சுலர்ஸ், இந்த சைட்ல இருக்கிற ஃபேமிலி மேன் யாராவது இருந்தீங்கன்னா, வீட்டில் யாரும் செய்ய முடியல, சமையல் செய்ய முடியலன்னா அழகா வந்து இங்க வந்து வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டு போகலாம். இந்த சைட் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, செம்ம கூட்டம். பேசுறதுக்கே அங்கே டைம் இல்லை. ஸோ அதனால வந்து நான் சாப்பிட்டுட்டேன். வந்து உங்களுக்கு புரட்டாசி மாசன்றதுனால அவங்க வந்து வெஜ்ஜை வச்சிருக்காங்க தனியாக. நான்வெஜ் வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். இல்லைன்னா 8 வகையான ரைஸை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். 10 ரூபாய்க்கு சாப்பிட்றவங்க 10 ரூபாய்க்கு சாப்பிடலாம். 20 ரூபா இருக்கு, 50 ரூபா இருக்கு. உங்களுக்கு எந்த ரேஞ்சில் வேணுமோ, உங்களுக்கு எந்த குவான்டிட்டியில் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். ஆனால் ரைஸ் ஒர்க்கு ஒன்று ஒன்று நம்ம வீட்டில் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. பட்ஜெட்ல வந்து நான் வந்து உங்களுக்கு தேடி தேடி போயிட்டு ஃபுட்டு போட்டுருக்கேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். SandysFamily சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய்.